அனைவருக்கும் உங்கள் ஆதித்தின் அன்பான வணக்கங்கள். நான் விரும்பும் நாள்தோறும் நல்லதோர் தகவல் பதிவிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்று செவ்வாய்க்கிழமை. செவ்வாய் கேட்போம் விலங்குகள் கூறும் விந்தைகள். இந்த வாரம் வந்திருக்கிறது எலி மாதிரியே இருக்கக்கூடிய குட்டி விலங்கு. ஆனா அது எலி கிடையாது. அவர் பெயர் தான் ஒபோசம். ஒபோசம் சொல்றது எல்லாத்தையும் கேட்டுட்டு வாங்க.
என்னை பார்த்த உடனேயும் எலின்னு நினைச்சிட்டீங்களா? நான் எலி இல்லை, ஒபோசம். அது மட்டும் இல்ல, ஆஸ்திரேலியாவுக்கு வெளியிருக்கிற ஒரே பைப்பாலூட்டி நான் தான். அமேசான் காடுகளில் தான் நான் வாழ்றேன். மூஞ்சூறு போன்று எனது உடல் அமைப்பு இருக்கும். எனது உடலின் நீளம் 30 முதல் 50 சென்டிமீட்டர் வரை இருக்கும். கம்பளி ஒப்போசம், நீர் ஒப்போசம், சுண்டெலி ஒப்போசம் என என்னில் பல வகைகள் உள்ளன. பொதுவாக ஒபோசத்திற்கு கால்கள் குட்டையாகவே இருக்கும். முடிகள் இல்லாத பெரிய காதுகள், நீளமான வால், கருப்பு அல்லது பழுப்பு நிற தோல், சாம்பல் கலந்த வெள்ளை நிற நீண்ட முடி, இவையே எனது உடலமைப்பின் தனித்துவம். அது மட்டுமல்லாமல் மனிதர்களின் கட்டை விரல் போல் எனது கால் விரல் அமைந்துள்ளதால் என்னால் எதையும் பற்றி பிடித்து கொள்ள முடியும். நான் தனியாகவே வாழ்வேன். பகலில் அவ்வளவாக எனக்கு கண் பார்வை தெரியாது. இரவில்தான் நான் மிக சுறுசுறுப்பாக இருப்பேன். பழங்கள், முட்டைகள், பூச்சிகள் மற்றும் சிறிய பறவைகளே எனது உணவு. நான் வேகமாக மரமேறுவேன். மரக்கிளைகளில் தொங்குவேன். எதிரிகள் என்னை துரத்தும் போது பயத்தில் மயங்கி விழுந்து விடுவேன். இறந்தது போல் நடிப்பேன். எதிரிகள் அந்த இடத்தை விட்டு சென்ற பிறகு எழுந்து ஓடிவிடுவேன். இதனால் என்னை பாசாங்குக்காரன் என்று அழைப்பார்கள். ஒரு வருடத்திற்கு 2 முறை குட்டிகள் போடுவேன். 12 முதல் 15 நாட்கள் கர்ப்ப காலத்திற்கு பிறகு 8 முதல் 18 குட்டிகள் வரை ஈனுவேன். ஆனால் அவற்றில் பாதிதான் உயிர் பிழைக்கும். முழு வளர்ச்சியடையாத இவை ஒரு தேனீயின் அளவுதான் இருக்கும். கருப்பையிலிருந்து வெளிவந்ததும் மெதுவாக ஊர்ந்து சென்று தாயின் பையில் குடியேறி முலைக்காம்பில் வாயை ஒட்ட வைத்துக் கொள்ளும். ஏறக்குறைய 60 நாட்கள் குட்டிகள் பையில் வளர்ந்த பின் கண்களை திறக்கும். உடலெங்கும் முடிகள் வளர்ந்து விடும். தாயின் பையிலிருந்து அடிக்கடி வெளியே வரும். தாயின் முதுகில் சவாரி செய்யும். ஒரு மாதத்திற்கு பிறகு தானாகவே உணவை தேடத் தொடங்கும். எங்களின் ஆயுட்காலம் 2 ஆண்டுகள்.
பாசாங்குக்காரன் சொன்னது எல்லாத்தையும் கேட்டீங்களா? அடுத்த வாரம் ஒரு பயங்கரமான ஆள் வர போறாரு, காத்திருங்க. பபாய்.